என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார். யாரை தேவன் தம்முடைய கிருபையினால் சந்திப்பார்? எவரை தேவன் கிருபையினால் சந்தித்திருக்கிறார்? நோவாவுக்கோ கர்த்தரின் கண்களில் கிருபை கிடைத்தது. எதற்காக கிடைத்தது? என்ன காரணத்திற்காக கிடைத்தது? உலகமானது பலவிதமான காரணத்தினால் அகப்பட்டிருந்த வாழ்க்கையில, அந்த உலகத்தின் மத்தியில அசிங்கமாக ஜனங்கள் ஒரு பக்கம் ரொம்ப கேவலமாக வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கையில நோவா நீதிமானாக இருந்த அந்த நோவாவுக்கோ கர்த்தரின் கண்களில் கிருபை கிடைத்தது. இன்றைக்கும் இந்த உலகத்துல ரொம்ப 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 நம்மளால பார்க்க முடியாத அளவுக்கு பலவிதமான அசிங்கமான நிறைந்த பல காரியங்கள் இருக்கிறது. ஆனா இதுலயும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு தேவன் அவருடைய கிருபையினால் நம்மளை சந்தித்திருக்கிறார். யார் அந்த கிருபை என்றால் இயேசுதான் அந்த கிருபை. குறிப்பாக இந்த மாதத்தில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை உலகமெங்கிலும் கொண்டாடி கொண்டிருப்பார்கள். அவரை அனுதினமும் நம் வாழ்க்கையில் கொண்டாடும்படியாக வைத்த ஒரு தருணம் தான் அவர் நம்மேல் வைத்திருக்கிற அந்த பெரிதான கிருபை. அந்த பெரிதான கிருபை நமக்கென்று வைத்திருக்கிறார் என்றால் என்ன காரணத்துக்காக வைத்திருக்கிறார்னா, அவர் ஒரு நாளும் ஒருபோதும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார் அல்லவா? அவர் நம்மளை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் நம்மளை கைவிடுவதும் இல்லை. அவர் நம்ம வைத்திருக்கிற கிருபை பெரியது. அந்த கிருபை ஒவ்வொரு நாளும் பற்றி கொள்ளும்படியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த கிருபையை பற்றிக் கொள்வோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும், இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும், அந்த கிருபை உங்களை விட்டு விலகாது, அது உங்களை கைவிடாது. அந்த கிருபை எப்பொழுதும் பெரிதா இருக்கிற கிருபை. இயேசுதான் அந்த கிருபை. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.